ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.23 கொஷின் பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு எக்ஸ் மைனஸ் 2 ஒரு காரணி, எக்ஸ் மைனஸ் 7 ஒரு காரணி, எக்ஸ் மைனஸ் 3 ஒரு காரணி, x plus 2 plus 19 equal 0. இந்த மாதிரி நாலு காரணி கொடுத்துட்டாங்க. இதுக்கான ஃபார்முலாஸும் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை எடுத்து நோட்டில் எழுதிக்கோங்க. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சம் போட போகிறோம், சரிங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு பாருங்கள். பகுதி காரணின்னு கொடுத்து ax plus b into cx plus d into px plus q into rx plus s into plus k equal 0. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கே வந்து not equal 0. இந்த டேர்ம் வந்து இந்த டேர்முக்கு alpha x square plus beta x plus lambda into alpha x square plus beta x plus mu plus k equal 0. இந்த ஃபார்மேட்டுக்கு இந்த டேர்மை இதில் மாற்றி அடுத்து நம்ம சம் போட போகிறோம், சரிங்களா? இப்போது கொடுத்துருக்க கொஷின் பாருங்கள். சேம் இந்த டேர்மில் இருக்கா? இதை இந்த டேர்ம் ஃபஸ்ட்டு மாற்றணும். வாங்க, இதை எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த லாஸ்ட்டாக இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் ரெண்டு நம்பரை கூட்டினா, ஒரு ரெண்டு நம்பரை கூட்டும் போது அது ஒரே நம்பராக நமக்கு கிடைக்கணும், சரிங்களா? அப்படி சேர ரெண்டு காரணி எடுத்து தான் நாம் சம் போட போகிறோம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு 2 7 பாருங்கள். இப்போ உங்கள் 2 இருக்குது. 7 மைனஸ் 3 ப்ளஸ் 2, மைனஸ் 2 மைனஸ் 7 மைனஸ் 3 ப்ளஸ் 2 இருக்குங்களா? இப்போது இங்கே இருக்கிறத எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை கூட்டும் போது ஒரே நம்பர் நமக்கு கிடைக்கணும். மைனஸ் 2 மைனஸ் 7 மைனஸ் 9, மைனஸ் 3 மைனஸ் 2 மைனஸ் 1 ஆயிடுது. அப்போ வராது. அப்போ இப்படி பாருங்கள், மைனஸ் 2 மைனஸ் 3 மைனஸ் 2 மைனஸ் 3 மைனஸ் 5, மைனஸ் 7 ப்ளஸ் 2 கழிச்சா மைனஸ் 5. அப்போது இந்த ரெண்டு காரணி வருது. அப்போ அதை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். இப்போ எடுத்து எழுதும்போது பாருங்கள், x minus 2 into x minus 3 இது ஒன்றாவும், x minus 7 into x plus 2 plus 19 equal 0, சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போது அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இந்த எக்ஸ் எடுத்து இது ரெண்டோட பெருக்கணும், மைனஸ் 2 எடுத்து ரெண்டோட பெருக்கணும். பெருக்கும் போது x into x x square, x into 3 x 3 x, plus இருக்குது மைனஸ் இருக்குது. அப்போ plus into minus minus, minus 2 இருக்குது ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. மைனஸ் 2 into plus x plus into minus minus, 2 into x 2 x, plus 2 into minus 3, sorry, minus 2 into minus 3 plus ஆயிரும். 3 இன்ட்டு 2 6.
இப்போ இது ஒன்று into x into x x square, x into 2 2x, plus இருக்கிறதுனால ப்ளஸ் போட்டுக்கலாம். அடுத்து மைனஸ் ஏழு into x, plus into minus minus ஆயிரும். ஏழு எக்ஸ் இன்ட்டு எக்ஸு ஏழு எக்ஸு. அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஏழு இன்ட்டு ரெண்டு 14, 14, ப்ளஸ் 19 ஈக்குவல் 0. இப்படி எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸு. இப்போ கூட்டிக்கலாம். குறி ஒரே மாதிரி கட்டலாம். கூட்டும் போது மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு வரும். ப்ளஸ் ஆறு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குது, மைனஸ் ஏழு எக்ஸ் இருக்குது. கழிக்கும் போது மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் 14 அப்படி எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் 19 ஈக்குவல் 0. இப்போது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டேர்ம் வந்து இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த டேர்முக்கு பதிலாக நம்ம வேறு ஒரு எக்ஸோ ஒய்யோ ஜெட்டு சம்திங் எடுத்துக்கலாம், சரிங்களா? அவங்கவுங்க விருப்பம் அது. அப்போது காமன் நம்ம இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எக்ஸ்க்கு பதிலாக நம்ம ஒய்னு எடுத்துக்கலாம் ஜென்ரலாக, சரிங்களா? இப்போ ஒய்னு எடுக்கும்போது என்ன வரும்? இந்த டேர்முக்கு பதிலாக ஒய் வரும். இந்த ப்ளஸ் ஆறு அப்படியே வரும். இந்த டேர்முக்கு பதிலாக ஒய் வரும், மைனஸ் 14 அப்படியே வரும், ப்ளஸ் 19 ஈக்குவல் 0, சரிங்களா? இப்போது எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த ஒய் எடுத்து ரெண்டு டேர்ம் கூடி பெருக்கணும், ஆறு எடுத்து ரெண்டு டேர்ம் கூடி பெருக்கணும், சரிங்களா? பெருக்கும்போது பாருங்கள், y into y y square, y into 14 14y, plus into minus minus ஆகிடும். நெக்ஸ்ட் பாருங்கள். அடுத்து பாருங்கள், இப்போ இங்கே ஆறு இருக்குது, ஒய் இருக்குது. பெருக்கும் போது ஆறு ஒய், ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இங்கே ஆறு இருக்குது, இங்கே 14 இருக்குது. அப்போது பெருக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு 84னு வரும், சரிங்களா? 84 ப்ளஸ் இந்த 19 அப்படி போட்டுக்கலாம், ஈக்குவல் 0. நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், இந்த ஒய் ஸ்கொயர் அப்படியே வரும். இங்கே மைனஸ் 14 ஒய் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஆறு ஒய் இருக்குது. அப்போ கழிக்கும் போது எட்டு ஒய்னு வரும். பெரிய சிம்பிள் மைனஸ்ன்றதுல மைனஸ் போட்டுக்கலாம். இங்கே 84 இருக்குது, இங்கே 19 இருக்குது. இப்போ கழிச்சா 65 வரும். பெரிய சிம்பிள் மைனஸ் மைனஸ் ஈக்குவல் 0. இப்போ இதை வந்து நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், இது பிரித்து காரணிப்படுத்தி எடுத்து எழுதும் போது ஒன்று இன்ட்டு 65 65, மைனஸ் இருக்குதுன்னா மைனஸ் 65. இங்கே எட்டு இருக்குது, மைனஸ் எட்டு. அப்போ பெருக்குனாலும் பெருக்குனா மைனஸ் 65 வரணும். கூட்டினாலும் கழிச்சாலும் எட்டு வரணும். அப்போது 13 இன்ட்டு அஞ்சுன்னு போடும்போது 13 இன்ட்டு அஞ்சு 65ன்னு வருமா? மைனஸ் வரணும், இங்கேயும் மைனஸ் வரணும். பெரிய எண்ணுக்கு போடலாமா? சின்ன எண்ணுக்கு போட்டாங்கன்னா இங்கே மைனஸ் வந்துடும், இங்கே மைனஸ் வராது. ஆனால் பெரிய எண்ணுக்கு போட்டுடலாம். மைனஸ் 13 இன்ட்டு அஞ்சு மைனஸ் 65. மைனஸ் 13 அஞ்சு கழிச்சிங்கன்னா மைனஸ் எட்டு.
இப்போ ஒய் மைனஸ் 13, இங்கே எதுவும் இல்லை, அதனால் நம்ம கீழே வந்து போட்டு டிவிஷன் பண்ண தேவையில்லை, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து ஒய் ப்ளஸ் 5 ஈக்குவல் 0. இப்போ ஒய் தனியாக கொடுக்கும்போது y minus 13 equal 0, y plus 5 equal 0. தனித்தனியாக பிரித்து எழுதியாச்சு. இப்போ இங்கே வந்து நம்ம பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 எக்ஸ்க்கு பதிலாக ஒய் எடுத்துங்க. இப்போது அது இந்த ஒய்க்கு பதிலாக அந்த இதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 எக்ஸ் மைனஸ் 13 ஈக்குவல் 0. இது ஒரு காரணி. இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 எக்ஸ் ப்ளஸ் 5 ஈக்குவல் 0. இப்போ ரெண்டு டைமாக நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ நமக்கு 1 இன்ட்டு 13 13, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கலாம். இங்கே மைனஸ் 5. இப்போது பெருக்குன்னா மைனஸ் 13 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் 5 வரணும். பார்த்தீங்கன்னா எந்த நம்பரும் இல்லை. ஸோ எந்த நம்பரும் இல்லாதனால என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோங்க. ஃபார்முலா என்ன? X equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a. இப்போ நமக்கு பெருக்கும்போது கிடச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம காரணிப்படுத்தி போட்டுக்கலாம். கிடைக்காதனால ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னே பாருங்கள், ஏபிசினோடைய வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். என்னோடய வேல்யூ இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கிற அர்த்தம் 1. பினோட வேல்யூ மைனஸ் 5, சினோட வேல்யூ மைனஸ் 13, சரிங்களா? அப்போது அந்த வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது மைனஸ் ஃபார்முலா வர மைனஸ் பினோட வேல்யூ மைனஸ் 5 plus or minus root of b square, பினோட value minus 5 square minus 4, ஏனோட value 1, சினோட value minus 13 divide by 2 into ஏனோட value 1 equal minus into minus plus ஆயிரும். அப்போ 5 மட்டும் வரும். Plus or minus root of minus 5 square. அப்போ மைனஸ் 5 into minus 5, minus into minus plus ஆயிரும். 5 இன்ட்டு 5 25. அடுத்து பாருங்கள், மைனஸ் 4 இன்ட்டு 1 மைனஸ் 4, மைனஸ் 4 into minus 13, minus into minus plus ஆயிரும். 4 இன்ட்டு 13 52 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2 தான் வரும். அடுத்து பாருங்கள், 5 ப்ளஸ் ஆர் மைனஸ் இது கூட்டும் போது 77ன்னு வரும், டிவைட் பை 2. இதுக்கு மேலே இது சுருக்க முடியாது. So final answer ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னும் போது ப்ளஸில் ஒரு வேல்யூ மைனஸில் ஒரு வேல்யூ கிடைக்கும். சரிங்களா? இப்போது இது ஓகே. அதே போல் இந்த டைம் போட போகிறோங்க. இப்போது பெருக்கும் போது 5 வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ மைனஸ் 5 வரணும். இதுக்கும் இந்த மாதிரி எந்த டேர்முமே இல்லை. ஸோ இதுக்கும் நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோங்க. இப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x equal minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. First ஏபிசினுடைய value எடுத்து எழுதிக்கலாம். ஏனோட வேல்யூ 1, பினோட வேல்யூ மைனஸ் 5, சினோட வேல்யூ ப்ளஸ் 5. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த வேல்யூ வந்து இங்கே அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபார்முலா வர மைனஸ் பி பார்த்திங்கன்னா minus 5 plus or minus root of பினோட value minus 5 square minus 4 formula வர்றது, ஏனோட வேல்யூ 1, சினோட வேல்யூ 5 அப்ளை பண்ணியாச்சு. டிவைட் பை 2a. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ plus 5 plus or minus root of minus 5 square minus 5 into minus 5 plus minus into minus plus ஆயிரும். 5 இன்ட்டு 5 25 மைனஸ் இங்கே வர மைனஸ் 4 இன்ட்டு 1 4, 4 இன்ட்டு 5 20, ப்ளஸ்ஸு மைனஸுக்கும் மைனஸ் தான் வரும். இப்போ 20 டிவைட் பை 2, என்னோடய வேல்யூ 1. சரிங்களா? Equal 5 plus or minus root of இப்போ 25 இருக்குது, 20 இருக்குது, கழிக்கும் பார்த்தீங்கன்னா 5 மட்டும் வரும். 5 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2. ஸோ ஃபைனல் ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ தீர்க்கன்னு கேட்டிருக்காங்களா? இப்போ தீர்க்கன்னு கேட்கும் போது நாம் கண்டுபிடிச்ச தீர்வுகள் பார்த்தீங்கன்னா என்ன கண்டுபிடிச்சோம்? 5 plus or minus root 77 divide by 2 comma 5 plus or minus root of 5 divide by 2. இது இந்த ஆன்சர் நீங்கள் இப்படி எழுதிக்கலாம், அப்படி இல்லை அல்லது 5 ப்ளஸ் ரூட் 77 டிவைட் பை 2 comma 5 minus root 77 divide by 2 comma 5 plus root 5 divide by 2 comma 5 minus root 5 divide by 2 இப்படி எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.